அன்பர்களே, இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விநாயகர், அவருடைய திருநாமம் என்ன, அவருடைய மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது நம்ம சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள்லாம் பல்வேறு நூல்களில் சொல்லப்பட்டு அதை நம்ம அனுபவத்தில் அடியேன் கடைப்பிடித்தும் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு சொல்லி அவங்களும் கடைப்பிடிச்சும் பல பேர் நன்மை பெற்றதுனால இப்போ நம்ம இந்த சேனல் மூலியமாக சொல்லி நீங்களும் நல்லபடியாக கடைப்பிடித்து எல்லாம் வல்ல அந்த விநாயகர் பெருமானின் திருவருளை பெற்று தங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், இன்னல் இடர்கள் யாவையும் அகற்றி அஷ்ட ஐஸ்வர்யமும் ஆயுர்விருத்தியும் சகல சௌபாகியமும் சர்வ சம்பத்தும் பெற்று நிறைவான வாழ்வு வாழ வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்துடன் தற்போது இந்த மந்திரத்தை அங்கே நான் பதிவிடுறேன். அன்பர்களே, முதலில் முதல் லக்னமான மேச லக்னம். இந்த மேச லக்னத்திற்கு உண்டான கணபதி பார்த்தீங்கன்னா வக்ரதுண்ட கணபதி. இந்த வக்ரதுண்ட கணபதியோட மூல மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் ஹ்ரீம் வக்ரதுண்டாய நமக. திரும்பி படிக்கிறேன், ஓம் ஹ்ரீம் வக்ரதுண்டாய நமக. இப்போ நான் வந்து இப்படி படிக்கிறேன்னா அப்படி நீங்கள் படிக்கக்கூடாது. இதுக்கு நீங்கள் வந்து முதல்ல வந்து பிராணாயாமம் கற்றுக்கணும். அப்படி தெரியல அப்படின்னா கற்றுக்குங்க. முதல் பிராணாயாமம் கற்று மனசை நல்லா ஒருநிலைப்படுத்திக்கிட்டு மந்திரங்களை வந்து அழுத்த திருத்தமாக படிக்கணும். ஏதோ இந்த பாடம் படிக்கிற மாதிரி படிக்கக்கூடாது. மந்திரங்கிறதே மனதின் திறம், மனசை திறம்படுத்தணும். நாம் செவிக்கக்கூடிய மந்திரம் நம்முடைய வார்த்தை உடலை கடந்து, உயிரை கடந்து, மனதையும் கடந்து, அறிவை கடந்து ஆன்மாவில் ஒன்ற வேண்டும். அப்போ தான் அந்த மந்திரம் உள்ளே போய் அதோடைய அதிர்வுகளை உண்டாக்கி ஒவ்வொரு ஆதாரத்தையும் அதை வந்து இயக்கி அது மூலியமாக நமக்கு தேவையான காரிய சித்தியை உண்டு பண்ணும். ஒரு முறை செவிச்சு காட்டுறேன். இது ஒரு உதாரணத்துக்கு தான், அதுக்கப்புறம் நீங்களே செவிச்சுக்கணும். ஒரு 3 முறை செவிச்சு காட்டுறேன். ஓம் ஹ்ரீம் வக்ரதுண்டாய நமகம். ஓம் ஹ்ரீம் வக்ரதுண்டாய நமகம். ஓம் ஹ்ரீம் வக்ரதுண்டாய நமகம். இதில் ஓம் என்பது பிரணவம், ஹ்ரீம் என்பது மாயாபீஜம், வக்ரதுண்டாய நமகங்கிறது மந்திரம். இந்த மூணையும் சேர்த்து ஜபிக்கும் பொழுது முழு பலன் உண்டாகும். குறைஞ்சது 108 முறை செவிக்கலாம். ஜபத்துக்கு உத்ராஜ மாலை வச்சுக்கலாம். ஒரு வீட்டில் விளக்கேற்றி இல்லைன்னா கோயிலில் கூட விளக்கேற்றி அப்புறம் தூபதீபம்லாம் காட்டி முறையாக அந்த மந்திரத்தை படிக்கணும். கிழக்கு நோக்கி அமர்ந்து படிக்கலாம், வடக்கு நோக்கி அமர்ந்து படிக்கலாம், மேற்கு நோக்கி அமர்ந்தும் படிக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் தெற்கு நோக்கி அமர்ந்து படிக்கக்கூடாது. தரையில் ஏதாவது விரித்து போட்டு அது மேலே ஏறி தான் உட்காந்து தான் படிக்கணும். இப்போ வந்து மேசத்தை சொல்லியாச்சு. அடுத்து ரிஷப லக்னத்துக்கு உண்டான கணபதி. இதுக்கு வந்து துர்கா கணபதினு சொல்லுவாங்க. ஓம் தும் ஏகதந்தாய நமக. ஓம் தும், ஓம்ங்கிறது பிரணவம், தும்ங்கிறது துர்கா பீஜ மந்திரம். தும் ஏகதந்தாய நமக. இதுதான் வந்து ரிஷப லக்னத்துக்கு உண்டான கணபதி மந்திரம். அடுத்து மிதுன லக்னம். மிதுனம் வந்து புதன் வீடு. அதனால் புதனோட அம்சம் கொண்ட விஷ்ணு பகவானுடைய ஒரு அவதாரமாக கருதக்கூடிய மோகன கிருஷ்ண கணபதியின் மந்திரம்னு பேர் இதுக்கு. இந்த மந்திரம் வந்து ஓம் க்ளீம் கிருஷ்ண பிங்காட்சாய நமக. ஓம் க்ளீம் கிருஷ்ண பிங்காட்சாய நமக. ஓம்ங்கிறது பிரணவம், க்ளீம்ங்கிறது வந்து மோகன பீஜம். அப்போ இந்த மந்திரத்தை நம்ம ஜெபம் செய்யும்பொழுது என்ன ஆகும்னா, புதனோட ஆற்றல் முழுக்க பெருகும், நல்ல ஒரு மோகன சக்தி உண்டாகும், வசீகரண சக்தி உண்டாகும், எடுத்த காரியங்களை வெற்றி பெறக்கூடிய சக்தியும் வலிமையும் ஜனவசியத்தையும் மகா மோகனத்தையும் உண்டாகும். அடுத்து கடக லக்னத்துக்கு உண்டான மந்திரம். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா கஜவக்ர கணபதி. தமிழில் சொல்ல போனால் இடம்புரி விநாயகர்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி. ஓம் கங் கஜவக்ராய நமக. திரும்ப சொல்கிறேன், ஓம் கம் கஜவக்ராய நமக. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது அன்பர்களே, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஓம் கம் கஜவக்ராய நமகன்னு படிக்கிறாங்க. அப்படி படிக்கக்கூடாது. கம்ங்கிறது அர்த்தம் வேறு. பீஜ மந்திரங்கிறது பார்த்தா சின்ன எழுத்தாக இருக்கும், ஆனால் ஒரு மிகப்பெரிய மரம் ஒரு விதைக்குள் அடங்கியிருக்கிறது போல் மிகப்பெரிய தெய்வத்தோட ஆற்றல் அந்த ஒரு அக்ஷரத்துக்குள் அடங்கியிருக்கும். அதனால தான் பேர் பீஜ அக்ஷரம். பீஜம்னா விதைன்னு அர்த்தம், வித்தெழுத்து அப்படின்னு அர்த்தம். அதை ஓம் கம் கஜவக்ராயன்னு படிக்கக்கூடாது, ஓம் கம் கஜவக்ராயன்னு தான் படிக்கணும். அதாவது இங்கிலீஷில் சொல்ல போனாக்க GAM come அப்படி தான் படிக்கணும். KAM come அப்படி படிக்கக்கூடாது. கம்ங்கிறது வந்து சரபேஸ்வருடைய பீஜ மந்திரம். தூள் தூளாக்கு, பொடி பொடியாக்கு, அப்படியே எடுத்து முழுங்கிரு அப்படின்ற மாதிரி அர்த்தம் அது. ஆனால் கம் அப்படிங்கிறது தடையை நீக்கு, தடைகளை அகற்று அப்படின்னு அர்த்தம். அதனால் எழுத்து ரொம்ப முக்கியம். ஓம் கம் கஜவக்ராய நமக இப்படி தான் படிக்கணும். அடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துடைய மந்திரம் பார்த்தீங்கன்னா லம்போதர கணபதி.
லம். இந்த லம்ங்கிறது வந்து சாதாரண எழுத்து இல்லை. லம்ங்கிறது வந்து நம்மளுடைய மூலாக்னியை தூண்டக்கூடிய ஒரு பீஜ மந்திரம், பிருத்திவி பீஜம்னு சொல்லுவாங்க. ஓம் லம் லம்போதராய நமக. அடுத்து கன்னி. இந்த கன்னியா லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா, கன்னியா லக்னங்கிறது சகல கலைக்கும் வித்தைக்கும் அறிவுக்கும் ஞானத்திற்கும், குறிப்பாக இந்த ஜோதிட சாஸ்திரத்துக்கெல்லாம் இந்த கன்னி லக்னங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஆற்றல் தரக்கூடிய லக்னம். இதுக்கு வந்து விகட கணபதி அப்படின்ற மந்திரத்தை தான் கன்னி லக்னத்துக்கு உண்டான மந்திரம். ஓம் கம் விகடாய நமக. திரும்ப ஒரு முறை படிக்கிறேன். ஓம் கம் விகடாய நமக. இதான் வந்து இந்த கன்னி லக்னத்துக்கு உண்டான மந்திரம். எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தாங்களை சார்ந்த அனைவரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகியத்திலும் வாழ எம்பெருமானின் திருவடியை பிரார்த்தனை செய்து வாழ்த்துகிறேன். ஓம் சிவ சிவ ஹரஹர ஓம். ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம். ஓம் சிவம் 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 சிவா.